Hello friends, good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஈஸியான parotta. நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸ் வச்சு நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஹோட்டல் ஸ்டைலில் கிடைக்கிற ரொம்ப சாஃப்டான parotta நீங்கள் செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு 2 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு நல்லா உப்பு கரையிற மாதிரி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. மாவு நல்லா பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இதுக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். இந்த மாதிரி மாவு ஸ்டார்டிங்கில் பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி தான் இருக்கணும். நீங்கள் கையில் ஒட்டுனாலும் பரவாயில்ல, நீங்கள் இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து உள்ளங்கையில் அழுத்தம் கொடுத்து கொடுத்து இந்த மாதிரி பிசையணும். கிட்டத்தட்ட ஒரு 5 to 10 minutes நல்லா பிசையணும். இந்த மாதிரி குத்தி குத்தி நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா மாவுலேருந்து க்ளூட்டன் ரிலீஸ் ஆகும். அப்போ தான் உங்களுக்கு parotta நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். பரோட்டாவும் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கிட்டத்தட்ட நான் ஒரு 10 மினிட்ஸ் இந்த மாதிரி பிசைஞ்சிருக்கேன். கையில் சுத்தமாக மாவு ஓட்டலை. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா பிசைஞ்சு விடுங்க. எண்ணெய் எல்லா மாவுலேயும் கலந்து திரும்ப நல்லா பிசையணும். இந்த மாதிரி ஒவ்வொரு தடவை பிசையும் போதும் நல்லா குத்தி குத்தி உள்ளங்கையில் அழுத்தம் கொடுத்து கொடுத்து நீங்கள் பிசையணும். இதுதான் வந்து parotta செய்யறதுல ரொம்ப முக்கியமான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு parotta ரொம்ப சாஃப்டாக வந்துடும். இப்போ நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 மினிட்ஸ் பிசைஞ்சிருக்கேன். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் மாவு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா திரும்ப பிசைஞ்சு கொடுத்துக்கிட்டே இருங்க மாவை. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நல்லா நான் கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸ்க்கு மேலே பிசைஞ்சிருக்கேன். இப்போ மாவை கொஞ்ச நேரம் ரெஸ்டிங் டைமுக்கு விடணும். அதுக்கு மேலே மாவில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் தடவிட்டு எல்லா மாவுலையும் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு, அப்படி இல்லாட்டி ஒரு துணி போட்டு, ஈரமான துணி போட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. கிட்டத்தட்ட மினிமம் ஒரு 2 ஹார்ஸ் நீங்கள் மாவு ஊற வைக்கணும். நான் ஒரு 3 ஹார்ஸ் ஊற வச்சுருக்கேன். பாருங்கள் மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அது தொடும்போதே கை அப்படியே உள்ளே இறங்குது. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இப்போ நான் மாவு சின்ன சின்ன போர்ஷன்ஸாக பிரித்து உருண்டை வச்சு அதில் கொஞ்சமாக மேலே எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நீங்கள் கொஞ்சம் தாராளமாக சேர்த்தா தான் parotta டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா மாவு காஞ்சி போயிடும், அதனால் மேலே எண்ணெய் சேர்த்துக்கணும். இப்போ சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் வச்சு அதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நீங்கள் கையில் வேணாலும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஏன்னா மாவு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால நீங்கள் கட்டையை வச்சு தேய்க்கணுன்ற அவசியமே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் கையில் பண்ணாலுமே ஓகே தான், ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு கட்டையில் உருட்டுறது வாட்டமாக இருந்துச்சுன்னா சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா இந்த மாதிரி மெல்லிசாக உருட்டி எடுத்துக்கலாம். ஆனால் கையில் பண்ணிங்கன்னா இன்னுமுமே மெல்லிசாக உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி இடையிடையில் சின்ன சின்ன ஓட்டைகள் வந்தால் பரவாயில்ல, ஒன்றும் தப்பில்லை. இந்த மாதிரி கட்டை அளவுக்கு ஃபுல்லாக எடுத்து மாவை ஒரு சைடில் பிடிச்சி நல்லா ரவுண்டாக சுற்றி எடுத்து வச்சுக்கோங்க.
நான் அதை வீடியோ ஷூட் பண்ண மறந்துட்டேன், சாரி. நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பாக ஃபுல்லாக அப்லோட் பண்ணுறேன். அப்புறமா இந்த மாதிரி தேய்ச்சி சப்பாத்தி கல்லில் போட்டு தோசை தவாவில் போட்டு ரெண்டு சைடும் எண்ணெய் ஊற்றி நல்லா புரட்டி போட்டு எடுங்க. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆகணும், கறியை விட்டுறக்கூடாது. திருப்பி திருப்பி போட்டு எல்லாம் உள்ளெல்லாம் வேக வச்சு எடுங்க. இப்போ எல்லா பரோட்டாவும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக உள்ளெல்லாம் வெந்து வந்திருக்கு. இப்போ நான் அதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ அது வேக வச்சுருக்க எல்லா பரோட்டாவையும் நான் சப்பாத்தி கட்டையிலே வச்சுக்கிறேன். வச்சுட்டு நல்லா சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி வேகமாக தட்டணும். நீங்கள் கை கொஞ்சம் சுற்றும், ரொம்ப சூடாக தான் இருக்கும், ஆனாலும் தட்டணும். ஹோட்டலெல்லாம் இந்த மாதிரி தட்டுவாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இப்படி கூட தட்டிக்கலாம். ஆனால் எப்படி தட்டினாலும் கை ரொம்ப சுற்றும், அதனால் கொஞ்சம் நீங்கள் பொறுத்து தான் தட்டணும். அப்போ தான் parotta இந்த மாதிரி பாருங்கள் எவ்வளோ நல்லா மெல்லிசாக லேயர் லேயராக வந்திருக்கு பாருங்கள். எல்லா பரோட்டாவிலையுமே நல்ல லேயர்ஸ் வந்திருக்கு. நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி நல்ல சாஃப்டாக லேயராக இருக்கிற parotta நீங்களும் கண்டிப்பாக செய்யலாம். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான ஓட்டல் ஸ்டைல் பரோட்டா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.